ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு எலுமிச்சம்பழ சைஸு புளி எடுத்துக்கோங்க. புளியை வந்து நான் ஊற வச்சுட்டேன். இந்த ரசத்துக்கு தேவையான அளவு சின்ன வெங்காயத்தை வெட்டி இடிகளில் போட்டு இடித்து எடுத்து வச்சுருக்கேன். இது வரமிளகாய் மூணு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை தேவையான அளவு, உங்களுக்கு நீங்கள் நிறையா போடணுன்னா போட்டுக்கோங்க. போதும் ஃப்ரெண்ட்ஸ். தேவை கொஞ்சம் எண்ணெய், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை புளி ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புளி ஊறட்டும். புளி ஊறினதுக்கப்புறம் எடுத்து வந்து கரைக்கணும். கரைச்சிட்டு வெங்காயத்தையும் போடணும், மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா கரைச்சி எடுத்து வைக்கணும். நீங்கள் கரண்டியில் தான் நான் கரைப்பேன் அப்படின்னா அதெல்லாம் நல்லா இருக்காது. நீங்கள் வந்து கையில் கரைச்சி தட்டுலேயும் வெங்காயத்தை வந்து தட்டாமல் நம்மளால் செய்ய முடியாது. ஏன்னா நல்லா இது பண்ணுவாங்க. உப்பு தேவையான அளவு போட்டாச்சு. புளி வந்து நான் கரைச்சி அந்த சக்கையெல்லாம் கிட்ட எடுத்துட்டேன். வெங்காயத்தை அதுலேயே போடுங்க. இதில் தாளிக்கெல்லாம் தேவையில்லை, ரெண்டு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். ஏன்னா rasam செய் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செய்கிறது rasam செய்யணுன்னா நைட்டு செய்யுங்க. காலையில் சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனோட வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாயோட மணமே அது ஒரு தனியான தனி மணம், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். நானும் சாப்பிடாம தான் இருந்தேன். ஆனால் வந்து இந்த டேஸ்ட்டு வந்து அடுத்த நாள் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். எண்ணெய் வந்து தேவையான அளவு கொஞ்சமாக ஊற்றிட்டேன். கரைச்சி அந்த எண்ணெய் தெரியாத அளவுக்கு நம்ம கரைக்கணும். நல்லா கையில் கரைச்சிட்டு அந்த வெங்காயத்தோடு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ கரைக்கிறது கொஞ்சம் தான், ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நல்லா டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. Okay friends, bye bye.